உலகமெங்கும் பரந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் இனிய தமிழ் உறவுகளுக்கு thadam three sixty Tamil வணக்கம். நிச்சயமாக இலங்கையினுடைய வடபுலத்திலே தமிழர்கள் அதிகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற வடபுலத்தில் கட்டமைப்பு ரீதியிலான இன முறுகலை ஏற்படுத்துகிற இன்னொரு அரசாணை பிறப்பிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிகிறது. நேற்றைய தினம் பாராளுமன்றத்திலே இது தொடர்பிலான விவாதங்கள் எல்லாம் எழுந்திருந்தது. அப்படி என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தால், மீண்டும் ஒரு சிங்கள குடியேற்றத்துக்கான ஒரு அரசாணையை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த அரசாணையை யார் வழங்குகிறார்கள் என்றால், பொங்கல் அன்று தமிழர்களோடு, அதுவும் யாழ்ப்பாணத்தில் சந்தோஷமாக பொங்கல் கொண்டாடி தமிழர்களால் ட்ரெண்ட் செய்யப்பட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அவர்கள்தான் வழங்கப் போகிறார். என்பிபி அரசு தான் வழங்கப் போகிறது. இது எவ்வாறான தாக்கங்களை எல்லாம் ஏற்படுத்த போகிறது என்று சொன்னால், தமிழர்களினுடைய இன பரம்பல் இடையிலே வந்து துண்டாடப்பட போகிறது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை நாம் பார்த்து கொண்டே போகலாம். இது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் இருந்தே இந்த சிங்கள குடியேற்ற திட்டமானது இனவாத அரசினுடைய நிகழ்ச்சி நிரலில் நடந்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம்தான். ஆனால் இந்த இடத்துல நாம் முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ஷவினுடைய மிகப்பெரிய கனவு திட்டமாக இருந்த கிபல் ஓயா திட்டம்தான் மீண்டும் என்பிபி அரசாங்கத்தால் இன்று அனுரகுமார திசநாயக்காவால் வடிவமைக்கப்படுகிறது அல்லது அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தப்படுகிறது என்று சொல்லி சொல்லலாம். கிட்டத்தட்ட நான்காயிரத்து ஐநூறு சிங்கள மக்களை தமிழர் தாயக பகுதிகளான தமிழர்கள் செறிந்து வாழுகின்ற முல்லைத்தீவு பகுதியினுடைய பெரும் பகுதியையும் வவுனியா பகுதியினுடைய பெரும் பகுதியையும் தன்னகத்தை கொண்டுதான் இந்த கிபில் ஓயா திட்டமானது முன்னெடுக்கப்பட போகிறது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இது எவ்வாறான பெரிய தாக்கங்களையும் விளைவுகளையும் கொடுக்கும் என்பதை நிச்சயமாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அங்கே இருக்கிற அரசியல் அதிகாரங்கள் குறைக்கப்படலாம். ஏற்கனவே சிங்கள தேசத்தினுடைய மூன்று ஆசனங்களை யாழ்ப்பாணத்து மக்கள் வழங்கி இருக்கிறார்கள். ஆணை மூலமாக மூன்று ஆசனங்கள் சிங்கள தேசத்தினுடைய பெரும்பான்மை கட்சிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இது போல சில குடியேற்ற திட்டங்களை உள்ளே கொண்டு வரும்போது, சிங்கள மயமாக்கலை கொண்டு வருகின்ற போது அது எவ்வாறான அரசியல் அதிகாரத்தினுடைய இழப்பை நமக்கு கொடுக்கலாம், இது எவ்வாறான தாக்கத்தை வருங்காலத்தில் ஏற்படுத்தும் அப்படி என்பதையெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நிச்சயமாக இந்த இடத்தில் நாம் வரலாற்றை மிக முக்கியமாக ஆராய்ந்தே ஆக வேண்டிய ஒரு தருணத்தில் இருக்கின்றோம். இலங்கையினுடைய பூர்வ குடிகள் என்று சொல்லப்படுகிற தமிழர்கள், இலங்கையினுடைய ஆதி குடிகள் எப்படி பன்னிரண்டு சதவீதமான சிறுபான்மையின மக்களாக குறுக்கப்பட்டார்கள்? இது உண்மையாகவே அதன் போக்கில் தன்னிச்சையாக தானாக நடந்ததா அல்லது திட்டமிட்ட ரீதியில் இது நடந்ததா அப்படி என்பதை நாம் சிந்திக்க வேண்டிய தருணத்தில் இருக்கின்றோம். இலங்கை இந்து சமுத்திரத்தின் மத்தியிலே இருக்கின்ற முத்து என்று சொல்வார்கள், அதாவது நித்திலம் என்று சொல்லுவார்கள் அழகு தமிழ்ல. அந்த மாதிரியாக இருக்கிற ஒரு நாட்டுல முக்கியமாக இருக்கிற ஒரு இனத்தினுடைய வரலாறு அல்லது கதை முற்று முழுதாக மறைக்கப்பட்டிருக்கிறது, அழிக்கப்பட்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆதிக்குடிகளான தமிழினம் பன்னிரண்டு சதவீதமாக மாறி இருக்கிறது. வந்தேறிய குடிகளான மாற்று இனம் எழுபத்து நான்கு சதவீதமான பெரும்பான்மை இனமாக மாற்றப்பட்டிருக்கிறது. இது எப்படியெல்லாம் சாத்தியமானது என்பதைத்தான் விரிவாக நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த ஆதிக்குடிகள் எப்படி சிறுபான்மையினர் ஆக்கப்படுகிறார்கள் என்று சொன்னால், இது இலங்கையில் மட்டும் நிகழ்ந்த கதை அல்ல. இது அமெரிக்காவில் நிகழ்ந்திருக்கிறது, ஆஸ்திரேலியாவில் நிகழ்ந்திருக்கிறது, பாலஸ்தீனத்தில் நிகழ்ந்திருக்கிறது. இது தொடர்பிலெல்லாம் நாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஆஸ்திரேலியாவில் இருக்கிற அபோஜிரியன் என்று சொல்லப்படுகிற அந்த பழங்குடியின மக்கள் கிட்டத்தட்ட ஒதுக்கப்பட்டார்கள் அல்லது அந்த மக்கள் வந்து ஓரம் கட்டப்பட்டார்கள் என்றே சொல்லலாம். இதே போல அமெரிக்காவை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் நேட்டிவ் அமெரிக்கன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுகிறவர்கள் இரண்டு சதவீதம் தான் இருக்கிறார்கள். வந்தேரிகளாக இருக்கின்றவர்கள் தொன்னூற்றி எட்டு சதவீதமாக இருக்கிறார்கள். இந்த அமெரிக்காவில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடந்தது அப்படின்னு சொன்னால், ஐரோப்பியர்களுடைய வருகையாக இருக்கட்டும், அதற்கு பின்னிய காலகட்டங்கள்ல அவர்கள் வந்ததற்கு பிறகு அங்கே ஏற்படுத்தப்பட்ட ஏற்பட்ட சில நோய்களாக இருக்கட்டும், திட்டமிட்ட ரீதியில் அந்த பழங்குடியின மக்கள் அழிக்கப்பட்டதாக இருக்கட்டும், இப்படி பல வரலாறுகள் அமெரிக்காவிலும் இருக்கிறது. இரண்டாம் உலக போருக்கு பிறகு பாலஸ்தீனத்தினுடைய கதையை பார்த்தீர்கள் சொன்னால், பாலஸ்தீனத்தினுடைய பூர்வ குடிகள் எப்படி விரட்டப்பட்டார்கள், அகதிகளாக விரட்டப்பட்டார்கள் என்பதை இன்று வரைக்கும் செய்திகள்ல நாம் படித்து கொண்டு இருக்கிறோம். ஆக இந்த உலக ஒழுங்குல ஒரு விஷயத்தை நாம் நன்றாக பார்க்க வேண்டியத கூடியதாக இருக்கிறது. ஒரு நாட்டினுடைய பூர்வ இன மக்கள் அல்லது ஆதி குடிகள் எப்படி சிறுபான்மையினராக மாற்றப்பட்டிருக்கிறார்கள் திட்டமிட்ட வகையில் அங்கு குடியேறியவர்களால் அப்படி என்பதைத்தான், அல்லது குடியேறியவர்களாக கருதப்படுகிற சிங்களவர்கள் எங்கிருந்து வந்தார்கள், ஒரு இடத்திலிருந்து வந்தார்களா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. விஜயனுடைய வருகைக்கு பிறகுதான் அங்கு சிங்களவர்கள் வருகை இருப்பதாக இன்று வரைக்கும் இலங்கையினுடைய ஆரம்பகட்ட வரலாறுகள் சொல்லுகிறது. ஆனால் அதற்கு பிறகு எங்கெங்கெல்லாம் இருந்து மக்கள் குழுமமாக இலங்கைக்கு நகர்ந்தார்கள் அல்லது இலங்கைக்கு குடிபெயர்ந்தார்கள் என்று சொல்லி பார்த்தால், கலிங்கத்திலிருந்து வந்திருக்கிறார்கள், அதே போல ஒடிசாவிலிருந்து வந்திருக்கிறார்கள். சிங்களவர்களுடைய சிங்கள மக்களினுடைய டிஎன்ஏ பகுப்பாய்வின் மூலமே அவர்கள் வந்து வங்க மக்களுடன் அவர்களுடைய டிஎன்ஏ ஒத்துப்போவதாக சொல்லப்படுகிறது. நிச்சயமாக இப்படி பல இடங்களிலிருந்து இலங்கைக்கு வந்தவர்கள் சிங்களவர்கள் ஆகியிருக்கிறார்கள் என்பது வரலாற்றில் மறுக்க முடியாத ஒரு உண்மையாக இருக்கிறது. இதற்கு பிறகு இலங்கையினுடைய மத்திய மலைநாடு, அடுத்ததாக இலங்கையினுடைய தென் பகுதிகளில் விவசாயம் செழித்த போது இந்தியாவினுடைய சில பகுதிகளில் இருந்து, அதாவது தென்னிந்தியாவினுடைய சில பகுதிகளிலிருந்தும் மக்கள் இலங்கைக்கு குடிபெயர்ந்தார்கள் என்பது வரலாறு. குறிப்பாக கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இந்த பகுதிகளில் இருந்து லட்சக்கணக்கான மக்கள் இலங்கைக்கு குடிபெயர்ந்திருக்கிறார்கள். சொல்ல போனால் எங்கு அரச அதிகாரம் அதிகமாக இருக்கிறதோ அந்த அதிகாரத்துக்கு ஒத்திசைந்து வாழ வேண்டிய ஒரு தேவை அங்கே குடிபெயர்ந்த மக்களுக்கு இருக்கிறது என்பதுதான் உண்மை. இலங்கையிலே அதிகாரம் யாரிடம் இருந்தது என்று சொன்னால் பௌத்த மதத்திலே இருப்பவர்களிடம்தான் அதிகாரம் அன்றைய காலகட்டத்திலே இருந்தது. அதிகாரம் இருந்த அந்த மதத்தையும் அதிகார மொழியையும் அந்த மக்கள் பின்பற்றினார்கள் என்பதுதான் உண்மை. அதாவது தென்னிந்தியாவிலே இருந்து வந்த இந்த திராவிட குழும மொழியை சேர்ந்த மக்களும் இலங்கைக்கு வந்ததற்கு பிறகு அங்கே இருக்கிற அரசு மொழி, அங்கே பெரும்பான்மையா இருந்த அதிகாரத்தின் கீழ் தமது சொந்த மொழியையும் தமது சொந்த மதத்தையுமே மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். இதை சொல்ல போனால் வேலை, நிலம், பாதுகாப்பு இதற்காகவே பல இன குழும மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தங்களுடைய மொழியையும் தங்களுடைய மதத்தையும் கைவிட்டார்கள் என்று சொல்லி சொல்லலாம். அதாவது அவர்கள் மெல்ல மெல்ல பௌத்த சிங்களவர்கள் ஆனார்கள் என்பதுதான் வரலாற்றின் உண்மை. புத்தளம் முதல் வெண்ணப்புவா வரை இருக்கிற பல தமிழ் குடும்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சிங்களவர்களாக மாறினார்கள் என்று சொல்லப்படுகிறது. கரையோரத்தில் இருக்கிற சிங்களவர்களினுடைய ஆதி அடியை தேடினால் நிச்சயமாக அவர்கள் தமிழர்களாக இருப்பார்கள் என்பதுதான் உண்மை. இந்த சிங்களவர்கள்தான் கிறிஸ்தவர்களாகவும் இருக்கிறார்கள் என்ற ஒரு விஷயத்தையும் நம்மால் மறந்துவிட முடியாது. அதாவது ஈஸ்டர் குண்டு வெடிப்பு தாக்குதல்கள்ல இறந்த பல சிங்களவர்களை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் அவர்கள் கிறிஸ்தவர்கள், குறிப்பாக கரையோரத்தை சேர்ந்த சிங்களவர்கள் அப்படி என்பது உண்மை. இந்த கரையோரத்தை சேர்ந்த சிங்களவர்கள் யார் என்று சொன்னால் அவர்களுடைய முன்னைய காலகட்டம் அல்ல அவர்களுடைய வரலாற்றின் முந்தைய பகுதி அல்ல அவர்களுடைய பூட்டன் தாத்தன் யாராக இருப்பான் என்றால் நிச்சயமாக தமிழனாகத்தான் இருந்திருப்பான். எனவேதான் அந்த குண்டு வெடிப்பு சம்பவத்தில் கூட ஆதிக்குடிகள் தமிழர்களாக இருந்து மாறிய சிங்களவரை குறிவைத்தார்களோ என்னமோ ஒன்றொரு கேள்வி கூட பல இடங்கள்ல எனக்கு எழுவதுண்டு. இன்று கூட சிங்கள கிராமங்களில் அல்லது சிங்கள பகுதிகளில் எல்லையோரங்கள்ல இருக்கிற தமிழ் கிராமங்கள்ல பல மாணவர்கள் சிங்கள மொழி மூலமாகத்தான் கல்வி கற்கிறார்கள். சிங்களத்திலே தான் தங்களுடைய சுற்றத்தாருடன் பேசுகிறார்கள். அதே போல அவர்களுடைய வீட்டில் மட்டும்தான் தமிழ் பேசுகிற மொழியாக இருக்கிறது. அதையும் கடந்து அவர்களுக்கு தமிழ் எழுவ எழுதுவதற்கு தெரியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலைமையும் இருக்கு. இந்த சிங்கள பிரதேசத்தினுடைய எல்லைகள்ல இருக்கிற இந்த மக்கள் நாளடைவில் நிச்சயமாக முற்று முழுவதுமாக அவர்களுடைய தலைமுறை அந்த தமிழ் பேசுகிற தன்மையையும் இழந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது இன்றும் நீங்கள் பல இடங்களில் காணலாம். சரி, நம்மளுடைய ஆதிக்கடவுள், தமிழர்களுடைய மூத்த கடவுள் என்று சொல்லி தென்னிந்தியாவிலேயும் சரி, தமிழர்கள் வாழுகின்ற இடம் அனைத்திலும் சரி, மிக மிக வந்து உருக்கமாகவும் மிகவும் வந்து விருப்பமாகவும் போற்றப்படுகின்ற முருகப்பெருமான் இலங்கையிலே இருக்கிறார். குறிப்பாக இலங்கையிலே மிக பெரிய அளவு முருக ஸ்தலங்கள் இருந்தாலும் கூட கதிர்காமம் என்பது மிகப்பெரிய பெயர் பெற்ற முருகஸ்தலமாக இருக்கிறது. ஒரு தமிழர்களுக்கான ஒரு கடவுள், தமிழர்களுக்கான கடவுள் இருக்க வேண்டிய அந்த இடத்திலே நிச்சயமாக தமிழர்கள் தானே வாழ்ந்திருக்க முடியும், அவர்களுடைய இன குழுமம் தானே வாழ்ந்திருக்க முடியும். ஆனால் இன்றைய நிலை, நீங்கள் கதிர்காமத்துக்குள் சென்றால் அங்கே சிங்கள கடைகளையும் கதிர்காமத்திலே பூஜை செய்கிற அந்த கப்புராளி சிங்களவராகவும் தான் இருப்பார் என்பது வரலாற்றில் மறைக்கவோ மறுக்கவோ முடியாத உண்மை. எண்பதுகளிலே அங்கே தமிழர்கள் வாழ்ந்ததாகவும் அதற்கு பின்னிய காலகட்டங்களில் நடந்த இனச்சிக்கல் காரணமாக அவர்கள் இடம்பெயர்ந்து விட்டதாகவும் அங்கிருக்கிற கிராமவாசிகள் சொன்னாலும் இதுவும் ஆய்வுக்கும் கேள்விக்கும் உட்படுத்த வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்ல ஒன்றாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று கால ஆண்டுகள். இந்த முப்பத்தி மூன்று கால ஆண்டுகள்ல தோராயமாக சொல்ல போனால் இரண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட தமிழர்கள் இறந்து போயிருக்கிறார்கள். இந்த போரினுடைய காரணமாக, அங்கே நடந்த உள்நாட்டு குழப்பங்கள் காரணமாக, தாக்குதல் காரணமாக, இப்படி கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட தமிழர்களினுடைய உயிரிழப்பு சம்பவித்திருக்கிறது. இந்த உயிரிழப்புகளையும் பதினெட்டு வயதிலிருந்து முப்பத்தைந்து வயதுக்கு உட்பட்ட தமிழர்களே அதிகளவுல உயிரை கொடுத்திருக்கிறார்கள் அல்லது உயிரிழந்திருக்கிறார்கள் என்பதை நாம் கணக்கெடுப்பின் மூலம் கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இதற்கு என்ன அர்த்தம்? நிச்சயமாக இந்த வயது எல்லைக்குள் இருக்கிற அந்த தமிழர்களினுடைய இறப்பு என்பது தமிழர்களினுடைய இனப்பெருக்கத்தையே முற்றுமுழுதாக குறைக்கிற ஒரு மிகப்பெரிய திட்டத்தினுடைய திறவுகோல் என்பதை யாராலும் மறந்துவிட முடியாது. அதாவது ஒரு ஆதி குடி எப்படி பன்னிரண்டு சதவீதமான சிறுபான்மையினராக மாற்றப்பட்டது என்பதற்கான பல எடுத்துக்காட்டுகளை உங்களோடு thadam தற்போது பகிர்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இதற்கு முன்னதாக நான் சொன்ன விடயம், ஒரு இனத்தினுடைய எதிர்கால பிறப்பு விகிதமே இந்த இடத்துல அளிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து முக்கியமாக பத்து முதல் பதினைந்து லட்சம் தமிழர்கள் வரைக்கும் புலம்பெயர்ந்து வட அமெரிக்காவாக இருக்கட்டும், ஐரோப்பாவாக இருக்கட்டும், இந்த நாடுகள்ல குடியுரிமை பெற்றிருக்கிறார்கள். இந்த குடியுரிமை பெற்ற தமிழர்கள் மீண்டும் இவர்கள் தாயகத்துக்கு திரும்பாத தமிழர்கள். இங்கேயே ஒரு விதத்தில் சனத்தொகை குறைப்பு செய்யப்பட்டிருக்கிறது. மீண்டும் நாம் பார்க்க போனோம் என்று சொன்னால், நான் சொன்னது போலதான் அந்த பன்னிரண்டு சதவீதமாக எப்படி சிறுபான்மையினராக தமிழர்கள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், திட்டமிட்ட பல சட்டங்கள். நான் ஆரம்பத்தில் ஒரு செய்தியை சொல்லியிருந்தேன் சிங்கள குடியேற்றம் பற்றி. அதே போல முன்னதாக ஐம்பதுகளிலிருந்து இன்று வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிற சிங்கள குடியேற்றங்கள், மொழி மத திணிப்பு, நில அபகரிப்புகள், அரச ஆதரவுடன் நடந்த வன்முறை வெறியாட்டங்கள், இது அனைத்துமே வந்து இலங்கையிலே காலம் காலமாக தமிழர்கள் மீது நிகழ்த்தப்பட்ட அல்லது கட்டவிழ்த்து விடப்பட்ட ஒரு விடயம் என்று சொல்லி சொல்லலாம். இதற்கு உலகத்தில் ஒரு பெயர் இருக்கிறது. ஆம், இதுதான் ஸ்ட்ரக்சரல் ஜெனோசைட். அதாவது ஒரு இனத்தினுடைய பரம்பலையும் இனம் வாழுகின்ற வாழ்த்தகவையும் இனம் வாழ்வதற்கான வழிமுறைகளையும் எந்தெந்த வழியிலெல்லாம் திட்டமிட்ட வகையில் அழிக்க முடியுமோ அந்த வகையிலெல்லாம் திட்டமிட்ட வகையில் அழிப்பதுதான். இந்த கட்டமைப்பு ரீதியிலான இந்த இன அழிப்புக்கு தமிழர்கள் இன்று வரையிலேயுமே முகம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை யாராலுமே மறுக்க முடியாது. ஆரம்ப காலகட்டத்திலே வரலாற்றை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் தமிழர்கள் வடக்கு கிழக்கு என்ற தாய் நிலத்தில் ஒரு தூய இனமாகவே இருந்தார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவர்கள் தன்னகத்தே அந்த தாயகத்தை வைத்திருந்தார்கள். அங்கு அவர்கள் யாரோடும் கரைந்து போகவும் இல்லை, எந்த இன குழுமத்தையும் கரைக்கவும் இல்லை. இப்படியான ஒரு விஷயத்தை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த காரணமாகத்தான் வடக்கு கிழக்கு என்று சொல்லப்படுகிற இந்த தமிழர்களினுடைய தாயக நிலப்பரப்பானது ஏற்கனவே நிகழ்ச்சி நிரலால கட்டமைக்கப்பட்டிருக்கின்ற இலங்கை அரசாங்கத்தினுடைய கண்களை குடைந்தது. அதற்கு பிறகு திட்டமிட்ட ரீதியில் பல விஷயங்களை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை யாராலும் மறக்க முடியாது. தமிழர்கள் தங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கு ஒரு அரசியல் தீர்வை தேடுவது என்பது ஒரு அரசியல் தீர்வு மட்டும் கிடையாது, இது ஒரு வரலாற்று பொறுப்பாகவும் இருக்கிறது. உலகமெல்லாம் வாழுகிற தமிழர்கள் ஒரு நிலத்தில் ஒரு ஒரு தமிழனினுடைய இருப்பு அப்படி என்பது கேள்விக்குறியாக இருக்கின்ற போது அந்த வரலாற்று கடமையை செய்வதும் அவர்களுடைய பொறுப்பாகவும் கடமையாகவும் இருக்கிறது. இந்த இடத்தில் மீண்டும் இப்போது நடக்கிற கட்டமைப்பு ரீதியிலான இன அழிப்பு தொடர்பிலான அந்த சிங்கள குடியேற்றத்தை பற்றி நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தைந்து கோடி ரூபாய் செலவில் தான் இந்த திட்டமிட்ட சிங்கள குடியேற்றமானது நிகழ்த்தப்படுவதற்கான ஆரம்ப காலகட்ட வேலை திட்டம் இப்பொழுது நகர்த்தப்பட்டிருக்கிறது. இது மஹிந்த ராஜபக்ஷவினுடைய கனவு திட்டமாக இருந்தது. இந்த கனவு திட்டத்தை தற்போது இருக்கிற இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா கொண்டு நடத்துகிறார். மஹிந்தவினுடைய கனவை இவர் நிறைவேற்றுகிறாரா? இப்படி ஒரு கேள்வி எழுகிறது. இவர் தேர்தல் சமயங்களில் கொடுத்த வாக்குறுதிகள்ல மிக முக்கியமானதாக கணிக்கப்படக்கூடியது அல்லது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், நாம் இனப்பரம்பலை மாற்ற மாட்டோம், இனப்பரம்பலை குள் மா ஏதாவது சேர்ந்து, அதாவது இந்த மாதிரியான குடியேற்றங்களை செய்ய மாட்டோம் என்ற ஒரு மிகப்பெரிய வாக்குறுதியை தமிழர்களுக்கு கொடுத்து வாக்குகளையும் பெற்றிருந்தார். ஆனால் அனுரகுமார திசாநாயக்க இன்று இந்த வாக்குறுதியை காற்றில் பறக்க விட்டாரா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. ஏற்கனவே நாம் ஆதி தமிழர்கள் எப்படி ஆண்டவனாக இருந்து எப்படி அடிமைகளானோமோ அதே போல ஆதி குடிகளான தமிழர்கள் இலங்கையில் பனிரெண்டு சதவீதம் ஆகிவிட்டோம். இதற்கு பிறகாகவும் இப்படி திட்டமிட்ட சில செயற்பாடுகளுக்கு நாமும் நமது மக்களும் தமிழ் அரசியல் தலைமைகளும் இடம் கொடுத்தோம் என்றால் நாளை இலங்கை தீவிலே தமிழர்கள் இருந்தார்களா என்ற ஒரு கேள்வியை கேட்கும் அளவுக்கு, அல்லது தமிழர்கள் அன்றைய காலத்தில் இருந்தார்கள் என்ற ஒரு வரலாற்றை படித்து தெரிந்து கொள்ளும் அளவுக்கு தமிழர்களினுடைய நிலை மோசமாகி விடலாம். எனவே சிந்தியுங்கள், செயலாற்றுங்கள். மற்றொரு thadam three sixty பதிவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.